பக்தஹார்த தமோபேத பானுமத் பானுசந்ததிஹ சிவதூதி சிவாராத்யா சிவமூர்த்தி சிவங்கரி சிவப்ரியா சிவபரா சிஷ்டேஷ்டா சிஷ்டபூஜிதா அப்ரமேயா ஸ்வப்ரகாஷா மனோவாசாமகோச்சரா சிக்ஷக்திश्चेतनारूपा ஜடசக்திர்ஜடாத்மிகா காயத்ரி வியாஹ்ருதி சந்தியா த்விஜபிருந்தநிஷேவிதா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாள் எப்படி குளிர் நிலவா இருக்கான்றத சொல்றது மகா காமேச நயன குமுத ஆஹ்லாத கௌமுதின்ற திருநாமம். இதற்கு அடுத்த திருநாமமே அவளை சூரியனா வர்ணிக்கிறது. பக்தஹார்த்த தமோபேத பானுமத் பானு சந்ததிஹி, பானுமானுடைய பானு சந்ததி அப்படின்னு இதற்கு பொருள். பானுன்னா சூரியன்னு பேரு, பானு சந்ததினா சூரியனோட கிரணங்கள். நிறைய கிரணங்கள் நிறைஞ்சதால தான் அவன் பேர் பானுமான். விஞ்ஞான கணக்குப்படி பார்த்தா சூரியனிடத்துலேருந்து வரக்கூடிய கிரணங்கள் இங்கே பூமியை வந்து அடையிறதுக்கு சுமார் எட்டு நிமிஷம் ஆறுதான். அப்படி முதல்ல அங்கேருந்து தொடங்கிய கிரணம் வந்தாச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்து ஏழரை கிரணம் அதுக்கு பின்னாடி தானே வரணும். அப்போது அது வந்து சேர இன்னும் எட்டு நிமிஷம் ஆகுமோ இல்லையோ? ஆனால் அப்படி இடைவெளி ஏற்படாமல் பார்த்துக்கிற தொடர் கிரணங்களா அம்பாள் இருக்கான்றதை சொல்கிறது தான் பானுமத் பானு சந்ததி அப்படின்ற திருநாமம். இருட்டை இடையில் வரவிடாமல் தொடர்ச்சியாக ஒரு ஒளி பொழிவை சூரியன் பொழியறாப்புல அம்பாள்கிட்டேருந்து கிரணப்பொழிவு வெளிப்பட்டு இருளை போக்குறதாம். எங்க? பக்தஹார்த்த தமோபேத, பக்தர்களோட ஹிருதயத்தில் பொழியறது, அங்கே இருக்கக்கூடிய தமச குணம்ன்ற இருளை போக்குறது. சிவனார்ட்ட சந்திரனா இருக்கிறவ தான் இங்கே சூரியனா இருக்கா. எங்கே நெருப்பு அதிகமோ அங்கே சந்திரனா குளிர்விக்கிறா. எங்கே தாமசம், அதாவது அறியாமை நிறைஞ்சு கிடக்கோ அங்கே சூரியனா இருக்கா.
இங்கே பானு சந்ததின்றது ரொம்ப அழகான பிரயோகம். ஏதோ ஒரு நிமிஷம் வந்துட்டு போகிற கிரமணம் அல்ல, தொடர்ச்சியாக ஒழுக்கிட்டு வந்து கொண்டே இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதைத்தான் இங்கே ஆச்சாரியார் ஆதிசங்கரர் அவித்யானாம் அந்தஸ்திமிர மிகிர த்வீப நகரி அப்படின்னு பாடினார். எங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அஜ்ஞானமாகிற இருட்டை போக்கக்கூடியவளே, சூரியனாக திகழறவளேன்னு அர்த்தம் ஆறுது. அடுத்த திருநாமா சிவதூதி, சிவபெருமான தூதராக கொண்டவள். சும்ப நிசும்பர்களை சம்ஹாரம் செய்யறதுக்கு முன்னாடி அம்பாள் சிவபெருமானையே தூதா அனுப்பினதா ஒரு புராண கதை உண்டு. சிவ ஆராத்யா, சிவனாலேயே ஆராதிக்கப்படக்கூடியவள். சிவமூர்த்தி, சிவனையே தன்னுடைய மூர்த்தியாக கொண்டவள். சிவன் வடிவமானால் அவளே அதன் உயிர்ப்பாகிறாள். சிவங்கரி, சிவங்கிற மங்களத்தை தரக்கூடியவள். சிவப்பிரியா, மங்களமான சிவத்துக்கு பிரியமானவளாக இருப்பவள். சிவபரா, சிவத்தை விடவும் உத்கிருஷ்டமானவள், உயர்ந்தவள். அப்படின்னா சிவத்தையே ஆட்டுவிக்கக்கூடியவள். அசலமாக அசையா சக்தியாய் இருக்கக்கூடியவள், சிவத்தை ஆட்டுவிக்கக்கூடியவள்ன்றதுனால சிவபரான்ற திருநாமம். சிஷ்டேஷ்டா, சிஷ்டர்களை அதாவது பக்தர்களை தனக்கு இஷ்டர்களாக கொண்டவள். இந்த இடத்துல நம்ம கந்த சஷ்டி கவசத்தில் வருமோ இல்லையோ, சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன்னு, அதை நம்ம இந்த இடத்துல மேற்கோளாக வச்சுக்கலாம். சிஷ்டர் அப்படின்னா பக்தர்கள் அப்படின்னு அர்த்தம். சிஷ்ட பூஜிதா, சிஷ்டர்களால் அதாவது பக்தர்களால் பூஜிக்கப்படுபவள். அப்பிரமேயா, அளவிட முடியாத பெருமை படைத்தவள். ஸ்வப்பிரகாசா, சுயமான பிரகாசத்தை உடையவள். மனோவாச்சாம் அகோச்சரா, மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாத உயரத்தில் இருக்கிறவன் அர்த்தம். மனதாலும் வாக்காலும் அவளை எட்டி பிடிக்கவே முடியாதுன்னா உடலால் மட்டும் நிச்சயமாக எட்டி பிடிச்சிட முடியுமா என்ன? முடியவே முடியாது. பரத சாஸ்திரத்தில் பரத முனிவர் ஒரு விஷயம் சொல்லுவார். நாட்டியத்தோடு தொடர்புடையதான விஷயம். அபிநயம் மூலம் நடனத்தில் ஏதோ ஒன்று தெரிவிக்கிறோம். நடராஜர் சிதம்பரத்தில் ஆடுறான்றத காட்ட விரும்புகிறோன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து சிதம்பரத்துக்கு அழைச்சிட்டு போய் காட்டிட்டு வர முடியாதோ இல்லையோ, நடன கலைஞர் என்ன பண்ணுவா? கலையினால் ஒரு அசைவு அல்லது முத்திரை காட்டுவா. அருவமாக ஒரு விஷயத்தை சொல்லணுன்னா அதற்கு சில அபிநயம் இருக்கும் இல்லையா? கையால் ஒரு விஷயத்த சொல்லலாம், சித்திரத்தை காட்டலாம்.
அப்படி பண்ணுறதுக்கு பேர் தானே அபிநயம். அந்த கை எப்படி எங்கே போகிறதோ கண்ணு தொடர்ந்து போகும். நாட்டிய சாஸ்திரம் படித்தா பரதமுனி சொன்னார், கை எப்படி எங்கே போகிறதோ கண்ணும் அங்கேயே தொடர்ந்து போகணும். யதா ஹஸ்தஸ் ததா திருஷ்டிஹி யதா திருஷ்டி ததா மனஹ. கை போகிற திசையில் கண்ணு போகணுமா. ஆனால் கை போகிற தூரத்தை காட்டிலையும் கடந்து கண்ணால் பயணம் செஞ்சு ஒரு விஷயத்தை உணர்த்த முடியும். கை போகிற திக்கிலேயே அதை விட ஆறு அல்லது ஏழு மடங்கு தூரம் கண்ணால் போக முடியும் இல்லையா? குறுக்க ஒரு சுவர் இருந்ததுன்னா, ஒரு தடுப்பு இருந்ததுன்னா கை தடைப்பட்டு நிற்கும். ஆனால் கண்ணு ஜாட அந்த சுவரையும் தாண்டி தடுப்பையும் தாண்டி போயிடும். இப்படி கையும் கண்ணும் செய்கிற திசையை நான் நான் நம்ம நன்னா கவனிச்சோம்னா நம்ம மனசு அதையும் தாண்டி நினைக்கிற இடத்துக்கே போயிடும், ரொம்ப தூரம் போயிடும். இதைத்தான் யதா ஹஸ்தஸ் ததா திருஷ்டிஹி யதா திருஷ்டி ததா மனஹன்றார் பரத முனிவர். கை அதோ சிதம்பரம் அப்படின்னு காட்டினா கண் அந்த தூரத்தை தாண்டியும் நோக்கும், மனசோ சிதம்பரத்துக்கே போய் சேர்ந்துடும். இன்னைக்கு தேதியில் உடம்பு போகிறதோ இல்லையோ, மனசு செவ்வாய் கிரகம் தாண்டி வேற எங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வந்துடும். அப்படின்னாக்க அதிக தூரம் செல்லக்கூடிய விஷயம் எதுன்னாக்கா மனசு தான். ஆனால் அந்த மனசுக்கே கட்டுப்படாதவ எட்டாதவ அம்பிகைதான்ற போது நம்ம சொல்லால மட்டும் அவளை எப்படி உணர்த்திட முடியும்? இப்படி சொல்லுக்கும் சிந்தைக்கும் அப்பாற்பட்டவளா திகழறவ தான் மனோவாசாம் அகோச்சரா சித் சக்தி, சித் சக்தி ஸ்வரூபமா இருப்பா. சேதனா ரூபா அசையும் பொருட்களின் வடிவம். ஜட சக்தி கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருட்களில் சக்தியா இருக்கிறவ. ஜடாத்மிகா அந்த ஜட பொருட்களோட உள்கிடக்க ஆத்மா ஜீவன் அம்பிகை தான். காயத்ரி, காயத்ரி தேவி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள். காயத்ரி மாதாவை பற்றி பல புராணங்கள் இருக்கு. வேத மாதாவாக காயத்ரி சந்தஸ் மாதா அப்படின்னு போற்றப்படுறவ காயத்ரி மாதா. சந்தஸ் அப்படின்னு சொல்லப்படுறது ஒலிக்கிரம வடிவங்களுக்கு தலைவியா சந்தஸ் காயத்ரி சந்தஸ் தான். அந்த விசேஷமான காயத்ரி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. அம்பாளோட இன்னும் ரெண்டு ஸ்வரூபங்கள் அடுத்து வர்ற வியாகிருதி உச்சாடன வடிவமாக இருக்கா. மந்திரங்களோட உச்சாடனமாக அவத்தோட பொருளாக அவற்றின் அக்ஷரங்களாக விளங்குறவ. அடுத்து சம்த்யா நன்னா தியானிக்கப்படுறவ. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ஆகிய மூன்று வடிவங்களும் இணைந்தவள் அப்படின்றதுனால சம்த்யா. கன்னிகைக்கு பொண்ணுக்கு சம்த்யான்னு பேர் இருக்கு. கன்னியா பொண்கள் வடிவத்தில் அம்பாளே இருக்கா.
த்விஜ பிருந்த நிஷேவிதா. த்விஜான்னா ரெட்டை பொறப்பு, இரு பிறப்பாளர்கள்னு சொல்கிறது உண்டு. உபநயனம் செஞ்சவாளுக்கு த்வஜான்னு இன்னொரு பேர் உண்டு. இங்கே அவ்வாறு உபநயனம் செஞ்சவா மட்டும் அர்த்தம் இல்லை, பகவானுக்கு வெகு நெருக்கத்தில் அழைச்சி செல்லப்பட்டவா அப்படின்னு பொருளாருது. யாரெல்லாம் முறையாக உபதேசம் பெற்றிருக்காளோ, யாரெல்லாம் முறையாக பரபிரம்மத்துக்கு அருக செல்றாளோ அவர்களெல்லாம் த்வஜர்கள். அத்தகையவர்களால் சேவிக்கப்படுறவ, வணங்கப்படுறவ துவஜா பிருந்த நிஷேவிதா. அடுத்து வரக்கூடிய திருநாமங்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.